எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. RajanilaiTV, channel of astrology.
மகர ராசியின் பலன்களை தெளிவாக விளக்க வருகை தரும் அனுபவ ஜோதிடர், திருவருள் ஜோதிட ஆராய்ச்சி மையம், திருவருள் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அம்மா BSc D astro அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வருக வருக அமர்க. ஒரு அற்புதமான தருணம். RajanilaiTV சார்பில் உலகமெல்லாம் மக்கள் பார்க்கக்கூடிய அளவில் வந்து ஒரு அற்புதமான அமைப்பை வந்து ராஜசேகர் ஐயா வந்து நம்மளுக்கு வழங்கியிருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்து முதல் முதலாக ஒரு ஜோதிடத்துல ஒரு கருத்தரங்குங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை விட ராசி பலன் சொல்றது மிகப்பெரிய விஷயம். அதுல வந்து 12 ராசிக்காரரையும் ஒன்னா உட்கார வச்சு சொல்றது மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அவருக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து அவருக்கு நன்றி கூறிக்கொண்டு, இப்பொழுது மகர ராசி அப்படிங்கிற மகர ராசியுடைய மகிமைகள், மகரத்தின் மகிமைகளை பத்தி பேசுறதுக்கு மதிப்பும் மரியாதை மிக்க எனக்கு மீனாட்சி அம்மா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திடமா பேசக்கூடியவங்க, நல்லா அதாவது கஜபிஜ கஜபிஜன்னு பேசக்கூடாதுங்க, நல்லா பேசுவாங்க. ஏன்னா அந்த மகர ராசியோட தன்மை என்னன்னா மதிப்பை எதிர்பார்க்க, மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி அது. யார் மதிக்கிறாங்களோ அந்த மதிக்கிற வீட்டுக்கு மட்டும்தான் அந்த மகர ராசி போகும். மதிக்காதவங்கிட்ட எப்படிப்பட்ட ஆளா இருந்தா கோடா வேலைப்பாடு சொல்லக்கூடியதான் அந்த மகர ராசியோட தன்மை. அதே மாதிரி எல்லாத்துக்கும் பணத்தை கொடுக்கும், பணத்தை திரும்பி வாங்காது. இது வந்து மகரத்தோட பொது தன்மை. அப்போ அவங்க ராசி எந்த ராசியோ இப்ப ஆக்சுவலா வந்து அவங்க மகரம் தான் அவங்க. அப்போ ஒரு மகரத்தினுடைய தன்மை, இப்ப மகரத்து ராசியில் வந்து இப்போ கிரகங்கள் மாறி இருக்கு. இந்த தமிழ் இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து மகர ராசிகள்ல வந்து கிரகங்கள் மாறுது. எது மாறுது? சனி மாறுது, குரு மாற்றம் எல்லாம் மாறிட்டே இருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு தெளிவா ஒரு நல்ல சிறந்த பதிவு வழங்குமாறு அவங்களை கேட்டுக்கொண்டு மைக்கை அவரிடம் ஒப்படைக்கிறேன்.
நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. RajanilaiTV astrology இல்லைங்களா? இந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்காக ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தலைமை தாங்கி இருக்கக்கூடிய மருதமலை குருஜி ஐயாவுக்கும் வாழ்த்துகளும் வணக்கங்களும். 2025 ஆண்டுக்குண்டான ஆங்கில புத்தாண்டு பலன். ராசி மகரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து உங்களுக்கு உத்ராடம், அதே போல திருவோணம், அவிட்டம்.
நம்ம ஐயாவோட நட்சத்திரம் இருக்குது.
நன்றி நன்றிங்க. சிறப்பு
எப்படி எவ்வளவு ஒரு பெருமை
சிறப்புங்க ஐயா. இந்த நட்சத்திரம் இயங்கிட்டு இருக்குங்க. இந்த ராசி மகரம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரே கொள்கை, செய்யும் தொழிலே தெய்வம். சரிங்களா? செய்யக்கூடிய தொழிலை தான் தெய்வம் மதிப்பாங்க. சாமியெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாவதா கும்பிடுவாங்க. இதுல நிறைய பேர் வந்து இயற்கையை சார்ந்தா வணங்குவாங்க. கடவுள் நம்பிக்கை வந்து கொஞ்சம் அவங்களுக்கு குறைவுதான். சரிங்களா? அப்படிதான் மகர ராசி இருப்பாங்க. ஆனா செய்யக்கூடிய வேலை வந்து பாத்தீங்கன்னா கண்ணும் கருத்துமா தூக்கத்தையும் அவங்க உணவையும் மறந்து யார் செய்வாங்கன்னா மகர ராசிக்காரங்க தான் பண்ணுவாங்க. இந்த மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மூணாம் இடத்துல வந்து உங்களுக்கு இந்த ஆண்டுல 2025 மார்ச் 29 சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. அப்ப ஏழரை சனியோட தாக்கம் இவங்களை விட்டு விலகி போகுது. இன்னொன்னு, தன்னோட சுய வீட்டுக்கே வந்து அவர் பாதகம் பண்ண மாட்டார். ஏன்னா மகரமும் கும்பமும் சொந்த வீடு இல்லைங்களா? ஆனா என்னங்க, பாதிப்பு இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும். அந்த உடல் அசதி, சோர்வு அதையெல்லாம் கட்டாயம் கொடுப்பாரு. சோ என்னன்னா இந்த ஏழரை சனியோட தாக்கம் வந்து குறையிறதே வந்து ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் அவங்க சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்ப மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. ஆனா அந்த முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவாருங்க, திரும்பவும் இறங்கி கீழே வருவாரு கும்ப வீட்டுக்கு. இப்போ சனி பகவான் என்னெல்லாம் செஞ்சாரோ அதையே ராகு பகவான் செய்வார். ஏன்னா அங்க கும்ப வீட்டுல பொறுத்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுக்கும் உங்களுக்கு வந்து ராகு பகவானுக்கு தான் முழுமையான வீடு இல்லைங்களா? ஆதிக்கம் பெற்ற இடம் வந்து சனி பிளஸ் ராகு பகவான் தான். நட்சத்திரம் வந்து அதையே முழுசா இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதனால இங்க ரெண்டாம் வீட்டுல ராகு வர்றாரு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க உணவு மட்டும் பாத்தீங்கன்னா கரெக்டா எடுத்துக்கணும். உணவு பழக்கத்தை வந்து கடையில சாப்பிடுறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அந்த நேரத்துக்கு உணவு எடுக்கிறது ரொம்ப இவங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வர்றதுனால இவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்ல உணவு சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமா அவங்க வந்து ஹெல்த்தை பாத்துக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு எலும்பு சார்ந்த விஷயத்தில் ஸ்பைனல் கார்டு, அஜீரண பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, இதயம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க அவங்க ஹெல்த் இந்த வருஷம் கரெக்டா பாத்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் எங்க ஆறாம் இடத்துக்கு உங்களுக்கு வரப்போறார் இல்லைங்களா? 5ல இருந்து 6க்கு வரப்போறாரு. ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம் தான். புதன் பகவான் அவர் நரம்புக்குண்டான கிரகம் இல்லைங்களா? அதனால நரம்பு தோல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கவங்களும் கொஞ்சம் அவங்க ஹெல்த்தை பாத்துக்கிறது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப ரெண்டாம் இடத்துல ராகு வரும்போது பாத்தீங்கன்னா யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. நான் செஞ்சு தரேன், நான் பண்ணி தரேன்னு சொல்லி ஏதாவது வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னா இவங்க நேரத்தையும் தூக்கத்தையும் செலவிட்டுட்டு அவங்களுக்காக என்ன பண்ணணுங்க, போய் ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம வேலைக்கே செய்யறதுக்கு நம்ம டைம் பத்த மாட்டேங்குது. 24 மணி நேரம் பத்தல தானங்க ஒருத்தருக்கு, உண்மைதானுங்க.
பத்தல தானே. அப்படி இருக்கும்போது நம்ம மத்தவங்களுக்காக ஒரு மணி நேரம் செலவு செஞ்சாலும் அது இந்த காலத்துல பயனற்றதுதான். அதனால இவங்க வாக்குறுதி கொடுக்கறதையும் ஜாமீன் போடுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. சொத்துக்கள் வாங்கும் பொழுது கண்டிப்பா வந்து அந்த பத்திரப்பதிவுகளை சரி பார்த்து வாங்கணும். ஏன்னா ஆறுல வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 3 பன்னெண்டுக்கு உண்டான கிரகம் தான். 6ஆம் இடத்துல வராரு. புதன் பகவான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண கிரகமே பத்திரப்பதிவுக்கெல்லாம். அப்ப அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சொத்துக்கள் வந்து புதுசா வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் இருக்கு. செய்யக்கூடிய விஷயங்கள் முயற்சி எல்லாமே பல மடங்கு பெருகும். குழந்தைங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் பாத்தீங்கன்னா வெளிநாடு படிக்கணுமா, தாராளமா படிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. அதே போல இவங்க வெளியூர் வெளி மாநிலத்துக்கு வந்து வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இளைஞர்கள் வந்து பார்த்தாலுமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும். முயற்சிகள் மட்டும் சிறப்பா செய்யணும். இந்த மகர ராசிக்காரங்க முக்கியமா செய்யக்கூடாத விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துக்கு மட்டும் எப்ப முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா சொல்லிட்டு அடிக்கிறேன் நானு, இந்த மகர ராசிக்கு அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பா வந்து செட் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் அரசாங்கம், செவ்வாய் பகவான் அதிகாரம், சனி பகவான் கர்மா, குரு பகவான் பதவி. இந்த 4 கிரகமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்க ராசிநாதனா இருந்தாலும் கூட அஷ்டமாதிபதியா வராரு உங்களுக்கு சூரிய பகவான். அதே மாதிரி பாதகாதிபதியா செவ்வாய் பகவான் வருவார். பதவி சொல்லக்கூடிய குரு பகவான் எதிரியா வர்றதுனால அரசாங்க வேலைக்கு எப்பவுமே முயற்சி பண்ணாதீங்க மகர ராசிக்காரங்க. இது என் ஆய்வில் எடுத்த ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு பணம் கட்டுறீங்க அப்படின்னா அது ஏமாற்றப்படும். அதனால வெளிநாடு போகணும் சொல்லிட்டு அதுக்கு பணம் கட்டுறதும் கூடாது. உங்களுடைய சுய முயற்சி, நீங்க எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்க, அதுல நீங்க எக்ஸ்ட்ரா படிக்கிறீங்களா படிங்க, எல்லாமே பண்ணலாம். ஆனா பணம் கட்டி ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுக்கு சிறப்பா இருந்தா மட்டும்தான் நீங்க செய்யணும். அதே கொடுக்கக்கூடிய பணம் வந்து நம்பிக்கையா ஆட்கள் கொடுத்தீங்கனாலும் ஓகே சந்தோஷம். நம்பிக்கை இல்லாத நபர்கள்கிட்ட மூணாவதுகிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த காசெல்லாம் நீங்க திரும்ப வாங்க முடியாது. அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருக்கணும். அதே மாதிரி தாய் தந்தையர் அவங்களோட ஹெல்த்தையும் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும். அவங்க யோக கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான காலகட்டத்தில் கோச்சாரத்தில் பயிற்சி செய்யும் பொழுது அது இன்னும் உங்களுக்கு சிறந்த யோக பலனை கொடுக்கும். அப்ப கிரகங்களோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் 3 கிரகத்தோட பார்வை 12ஆம் இடத்துக்கு விழுகுது. உங்களுடைய தனுசு ராசிக்கு உங்க மகர ராசியிலிருந்து 12ஆம் தனுசு ராசியை வந்து 3 கிரகமும் பார்வை செய்யும். அதனால பாத்தீங்கன்னா சொத்துக்கள் இருக்கு அப்படின்னாலே நீங்க சேல்ஸ் பண்றீங்க, ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா கரெக்டான விஷயத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அறிமுக நபர்கிட்ட வந்து பணம் கொடுத்து வைக்கிறதோ இல்ல வந்து அவங்க மூலியமா நீங்க ஏதாவது செய்ய முயற்சி பண்றதும் கூடாது. கூட்டா எந்த பிசினஸ் பண்ணக்கூடாது இந்த வருஷத்துல. கூட்டு முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுதும் தேர்ட் நம்பர் நம்பி செய்யாதீங்க. அதே மாதிரி லாங்ல ஏதாவது போகும்போது கையில வந்து அதிகமா பணம் பொருள் எடுத்துட்டு போறீங்கனாலும் கவனமா இருங்க. ஏன்னா 12ஆம் இடத்தை வந்து பார்வை செய்யறாரு. ஒரு மணி டிரான்சாக்ஷன் பண்றீங்கன்னா கண்டிப்பா அக்கௌண்ட் நம்பரை 2 வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒரு நம்பர் மாறினாலும் நமக்கு பிரச்சனை தான். கடன் வாங்குறதும் கடன் கொடுக்கறதும் கொஞ்சம் கவனமா செய்யுங்க. ஆறாம் இடத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா புதன் வீட்டுல வந்து குரு வர்றாரு இல்லைங்களா? அப்ப குரு பகவான் 12ஆம் இடத்தை பாக்குறாரு. நீங்க கடன் கொடுத்தாலும் வாங்க முடியாது, கடன் வாங்கிட்டாலும் கட்ட முடியாது. அப்ப லோன் போட்டு வீடு கட்டுறதெல்லாம் வேண்டாம் இந்த காலகட்டத்தில். ஆனா உங்க சுய ஜாதகத்தில் திசா புத்தி சிறப்பா இருக்கும்போது தாராளமா நீங்க செய்யலாம், அது ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனா இருக்கக்கூடிய வீட்டுல ஒரு ஆல்ட்ரேஷன் பண்றீங்க, எக்ஸ்டெண்ட் தாராளமா பண்ணிக்கலாம். படிப்படியா சிறுக சிறுக செய்யுங்க. எடுத்ததுமே அகலக்கால் வைக்கக்கூடாது, அந்த காலகட்டம் சிறப்பா இருக்காது, சரிங்களா? சோ அதே மாதிரி குழந்தைகள், கணவன் மனைவி ஒற்றுமையில பாத்தீங்கன்னாலுமே உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அதே நேரம் ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு உங்க ஃபேமிலி விஷயத்தை வந்து நீங்க ரகசியமா வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க ஃபேமிலியில பிரச்சனை இல்லாம இருக்கும். கணவனுக்கு தெரியாம மனைவியோ, மனைவிக்கு தெரியாம கணவனோ ஏதாவது பணம் கொடுத்து வாங்குறீங்க, பொருள் கொடுத்து வாங்குறீங்க, ஏதாவது விஷயம் பண்றீங்கன்னா அதன் மூலமா தான் உங்களுக்குள்ள பிரச்சனையே வரும். அதே மாதிரி உட்கார்ந்து நீங்க பேசும்போது பழைய விஷயத்த பேசாதீங்க, சண்டைகள் வந்துடும். அதையும் இங்க மாத்திக்கோங்க. இது பொதுவாவே காமன் இல்லைங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னாவே பழைய விஷயத்த சண்டை வந்துடும் பேசினாவே. சோ இந்த ராசி ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் வீட்டுல கேது வராரு இல்லைங்களா? அதனால அந்த விஷயம் பார்த்துக்கோங்க. உடல் அசதி சோர்வுகள் கட்டாயம் இருக்கும். அதற்கேற்ற மாதிரி உங்க உடல் நீங்க தான் பராமரிச்சுக்கணும். ஆரோக்கியம் ஒண்ணு, இந்த நேரம் ஒண்ணு திரும்ப கிடைக்காது. இரண்டுமே உயிர் போன்றது இல்லைங்களா? ஒரு செகண்ட் போயிட்டு அவங்க திரும்ப கிடைக்குங்களா? வாய்ப்பு இல்லை. ஆரோக்கியம் அப்படிதான் விட்டு விலகிடுச்சு அப்படின்னா அதுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால இந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும். சோ இந்த மகர ராசியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி வழிபாடுகள் எடுத்துக்கலாம்னா கால பைரவர் வழிபாடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு யாராவது வந்து இருமுடி கட்டி கோயிலுக்கு போறாங்க போது நீங்க அவர்களுக்கு உணவு ஒரு நேரம் ஏன் சமைச்சு சாப்பிடுவாங்க இல்லைங்களா? ஒரு அரிசி ஒரு கால் மூட்டை எடுத்து கொடுத்துருங்க, இல்லைன்னா காய்கறி வாங்கி கொடுங்க, இல்ல ரவை கோதுமை அந்த மாதிரி அவங்க கொடுக்குற பொருளை வந்து ஒரு நேரம் சமைச்சு சாப்பிடணும். அந்த மாதிரி உணவை வாங்கி கொடுத்துருங்க. பொருளா வாங்கி கொடுத்து இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல பிரித்தியங்கரா தேவி வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டுல ராகு வந்திருக்கிறதுனாலையும் எட்டுல வந்து கேது இருக்கிறதுனாலையும் பிரித்தியங்கரா தேவி வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு யாகத்துல போய் உட்காருங்க, நிறைய ரிசல்ட் கிடைக்குது மகர ராசியை பொறுத்தளவு. நட்சத்திரம் திருவோணம் வந்து முழுசா எங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? ஏழுக்குண்டான கிரகம் வந்து சந்திர கிரகம் தானே உங்களுக்கு இல்லைங்களா? அதனால பிரித்தியங்கரா தேவி வழிபாடு வந்து ரொம்ப சிறந்த வழிபாடா இருக்கும் உங்களுக்கு. காலபைரவ வழிபாடும் நீங்க எடுத்துக்கலாம், அதுவும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஏன் சனி பகவானை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இன்னும் உங்க வீட்டு எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு அமாவாசை அன்னைக்கு போய் விளக்கு போடுங்க, அதுவும் இன்னும் சிறப்பா இருக்கும். எலுமிச்சம்பழம் மாலை போடலாம். இதெல்லாம் செய்வது வந்து மகர ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் மிக சிறந்த மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் கட்டாயம் வழங்கட்டும் என்று பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துகளையும் கூறிக்கொள்கிறேன். வாழ்த்துகள். வாழ்க வளமுடன்.
அற்புதம் அற்புதம் அற்புதமே. எல்லாம் கைதட்டியே சொல்லிட்டீங்க யாரும் நிறைய. அப்ப என்னன்னா அவங்க நல்லா பேசியிருக்கிறதுனால தான் கைதட்டி இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சிறப்பாக பேசுறாங்க. ஏன்னா வந்து இந்த மகரத்தோட தன்மை அதுதான். மகரம் இப்படித்தான் இருக்கிற ஒரு விஷயத்த தெளிவா வந்து RajanilaiTV மூலமா இதை பார்க்குறவங்களுக்கு, கேட்குறவங்களுக்கு, உழவருக்கு எல்லாத்துக்கும் அழகா தன்னுடைய பதிவு செஞ்சாங்க. ரொம்ப சந்தோஷம். அவர்களுக்கு நன்றி கூறி ஒரு சிறப்பாக பேசுறதுக்காக RajanilaiTV சார்பில் வந்து ஒரு பொன்னாடை அணிவித்து மதிப்பு மரியாதை அணிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நான் சூரியன்.
கண்டிதான் கேட்டேன்.